முத்தண்ணா, என்னது டீயா?
டீ, டீ.
டீ டைமா? குமாரண்ணா, கொஞ்சம் குறைச்சி குடிங்க, டீ இருக்கு. ஆமாம், கொஞ்சம் நிதானமாக அடிங்க. இப்போ தான் கொஞ்சம்.
ஐயா, கையில
கார்த்தினா, டீ. டீ மட்டும்தானா, வடை எதுவும் உண்டா?
டீயே என்னது இவ்வளோ காலம் வாங்கிட்டு இருக்கேன், என்ன ஆகுது மாதிரி.
அதே 3 கிலோமீட்டர் நடந்திருக்கு.
என்ன இவன் அதிசயமா வேலை பார்க்காம நீட்டு.
ஆ.
போற இடத்துக்குலாம் டீ வாங்கிட்டு போகணும்.
டீ ஒன்று தான் குறைண்ணே.
கிட்டத்தட்ட மலை பக்கத்துல நிற்கும்.
ஆமாம், மழை என்ன தானே இருக்கு.
மலை கிட்ட தான் நிற்கும். இந்த காடு நடந்து வரும். இந்த டீ வந்தோட ஒரு கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது.
மகிழ்ச்சி. ஊக்கத்தை கொடுக்குண்ணே.
நினைச்சா கூட ஒரு மணி நேரம் வேலை செஞ்சுக்கலாம்.
ஆமாம், போட்டுட்டும் போக முடியாது.
கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். போட்டும் போக முடியாது.
டீயை கொண்டாரு, வடையை கொண்டாரியா, ஒத்தையில தின்றலான்னு வைக்கிறா. ம்.
நேற்று முந்தா நாள் நீ இந்த வடை தின்னு டீ குடிச்சிருந்தா உனக்கு இந்த
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வந்து என்னிட்ட டீ கொண்டா வடையை கொண்டா.
ஏய், கடன் சொல்லி டீ குடிக்கலாதா?
வியாபாரி கேட்டா வர்றான்.
ஆ.
ஓட்டு குடிக்கிற நேரத்துல டீ குடிக்க.
ஆமாம், இது அன்டைம்ல இது பகர்.
மெல்ல குடி ஐயா, ரெண்டு கிளாஸ் எல்லாம் குடிங்க.
கடை ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனாலயா?
உனக்கு மட்டும் ரெண்டு கிளாஸா?
அவர் அந்த நினப்பை மறக்கணும்னா ரெண்டு கிளாஸ் கொடுக்கணும்.
இந்த இயற்கையில் இந்த டீ, இந்த வடையை தின்னு வேலை செய்து என்ன அழகா இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சா தான் கொஞ்சம் டல்லாக இருக்கும். இப்போ நல்லா தான் இருக்கும். மழை வேற ஓயாமல் பெஞ்சிக்கிட்டு இருக்கா. ம். உள்ள மழை பூராமே கவிச்சல் தான். அப்போ தண்ணிக்கு இந்த இது பஞ்சம் இல்லையா தாத்தா?
பஞ்சமே கிடையாது. எல்லாம் செழிப்பு தான்.
மனோகர்ண்ணா, எப்படி டீ குடிச்சதுக்கப்புறம் எதுவும் ஊக்கம் வருமா? அப்படி வந்துடுவானே. 7, 7000. ஒன்று ரெண்டு இல்லை, 7000 கன்று எடுக்கணும். ஆமாம்.
தட்டிடலாம், தட்டிடலாம்.
தட்டிட்டு ஓடியாங்க. ஆமாம், மனோகர்னா டைலாக்கே அதானே, தட்டிட்டு வாங்க தட்டிட்டு வாங்க மாதிரி.
மம்பட்டி ஆழமா முங்குனால தட்டமுண்டான். மம்பட்டி தான் 4 வருஷம் தட்டிட்டு தானே வருவான்.
தொழில் ரகசியம் அது.
போராடமா.
5 வருஷமா ஒரே மம்முட்டி தான்.
ஓ, அவன் உடம்புக்கு தான் வேலை செய்வான். சாவதுக்கா?
வண்டி கிளம்பா.
சும்மா இருங்க.
வந்துட்டு இருக்கானே, அதான் நானு.
வயசு இருக்கையிலே வயசு கூட உங்களுக்கு தானே மனோகர்ண்ணா, நம்ம டீமில் அப்படி தானே தாத்தா?
இப்போ வயசு கூட வந்தான்.
ம், 70 இருக்குமா?
மம்பட்டி தேய்தே தெரியல, இனி மதியம் அவனை வெட்ட சொல்லி பார்ப்போம்.
57, 60 வயசு கிட்ட. 60 வயசுலேயும் மம்முட்டி வேலை செய்தது எவ்வளோ பெரிய விஷயம். இன்னும் வெட்டலை.
வெட்டினா தானே போயிடமாட்டான் 3 நாளைக்கு.
வா, வெட்ட தான் பார்க்கணும்.
எனக்கு என்ன போட ஒழுங்கா அவன் வெட்டு நல்லா தான்
பூரா வண்டி தடத்துலேயே விடுதியே.
விட்டுறியா? பழகணும்.
வெட்டி மூடாம மம்பட்டி வேலை எப்படி செய்வா? தட்டிட்டு வரேன்டா. வெட்டி மூடாம எப்படி வெட்டுவா? அது சொல்லு. வெட்டாம தட்டுவா. அப்ப கண்ணு புடுங்காம எப்படி வெளியே வந்துருமோ?
தட்டுனாலே போதும் வந்துடும்.
வந்துடும். கண்ணு தழுத்து ரெண்டு கூட போடும்.
2 கிலோ 3 கிலோ வரைக்கும் போடும். மகசூலும் நல்லா இருக்கும்.
எப்படி வயலுக்காரன் எதுக்கு ஆவான்?
என்ன மட்டும் ஏன் வண்டி தடத்துல விடுதோ?
அண்ணா
ஆமா, உனக்கு பூராமே இருக்குன்னு வண்டி தடமா தான் இருக்கும். எவனும் ஆளு முரட்டா இல்லையா, பூரா வண்டி தடமா தான் சிக்கும். வண்டி தடம் அவனு மட்டும் வாய் உடம்பு நல்லா பரத்தா இருக்கா, எலும்பு வந்து முமுறுக்கு அடிக்க நிற்கும்.
ஏன் பக்கம் அப்படி சிக்குது? ஆ
இந்த மாதிரி எப்படி இருக்காங்க பீரங்கி மாதிரி வெட்டி தான் உள்ள இறங்கிறோம்.
சிக்ஸ் பேக்லாம் வச்சிருக்காரு அண்ணா.
ஐயா பாண்டு விட்டுருக்கு.
இல்லைன்னா என்ன செஞ்சிருவான்? பாவனு யார பாவனு விட்டுருக்கா நீ? அவர்கிட்ட வேலை செய்ய முடியுமா மறால?
அப்ப மீது இருக்கதான் செய்யுதுன்னா
நீங்க அவ்வளோ சட்டை போட்டிருக்கேன், சட்டை போடாம அவன் பாட்டு நிக்காம
ம்
கொஞ்சம் கீழே கூட செத்து போன விரும்ப மாதிரி தான் இருக்கான்.
இவ்வளோ குளிருக்குலையும் சட்டை போடாம நிற்க ஒரே ஆள்னா மனோகரம் மட்டும்.
மனோகரனை மட்டும்தான்
இன்னும் மட்டும் முடியலையா?
பார்த்தா ஏசி மாதிரி இருக்கு.
அவன் எந்த வேலைக்கு செஞ்சாலும் சட்டையை போட மாட்டான், இப்படிதான் நிற்பான்.
அதான் மனோகரனை.
அதான் மனோகரன். எங்கே போனாலும் கழிக்கிறதும் கிடையாது. வா கூட்டிகிட்டே போயிட்டு
வா, இந்த அளவுக்கு சேர்த்து அள்ளி போட்டு கொண்டு போய்.
எந்த கூட்டத்தோடு போட்டு ஆளு நமக்கு வேணும்.
நாராயணா ஆள் எத்தனை?
ஆ ஐயா, அது நீ 15 பேர்.
அப்படியா? அதனால 15 தெரில, 14.
15 தான்.
வந்து போக்கில் விட்டுறணும்.
15 வச்சாச்சு.
15 பேர் வந்துருங்கய்யா.
சரி சரி.
15 பேர் எடுத்தோம். காட்டுப்புறத்தில் வந்துட்டோம்.
ஆ
இது எடுத்து கால் பிறகு போகுது.
சரி சரி.
இது வந்து மண் மாற்றத்துக்கு இன்னொரு
ஆ
கண்ணு யாருக்கு? கண்ணு யாருக்கு?
10 கடை இன்னொரு 10 கடை மாற்றி மாற்றி கொண்டு போனால் அந்த காய் நல்லா பூ வாழை வளரும்.
ஓரளவு நல்லாயிருக்கும்.
அந்த காய் நல்லா சேர்க்கணும்.
ஒரு மண்ணில் இருந்து இன்னொரு மண்ணில் சேர்க்கறது தான்.
கண்ணு யாருக்கு?
கண்ணியாக இருக்கும்.
சங்கராசனை நான்
என்னன்னு இருக்கா? பதிவு வேலை நம்மளாம்
பதிவு வேலை 6,000 7,000 வாழை போடுவான்.
பெரிய பாக்குன்னு. ம்
குறைஞ்சபட்சம் 7 8 ரூபா 8,000 வாழை போடுவான்.
பெரிய விவசாயி.
பெரிய விவசாயி.
நல்ல கூர்மையா.
<laughs>